நான். إذ قال الحواريون يا عيسى ابن مريم هل يستطيع ربك أن ينزل علينا مائدة من السماء. முன்னுக்கு வாங்க, முன்னுக்கு வாங்க. கேட்டாங்க ஹவாரியுங்கள், ஈசா உங்களோட அல்லாஹ்க்கு வானத்திலிருந்து ஒரு சாப்பாட்டு தட்டை இறக்கேலுமா? மாஇதத்தம் மினஸ் ஸமா. ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் இடத்த துவா கேட்டாங்க, யா அல்லாஹ் ஒரு சாப்பாட்டு தட்டை இறக்கியா அல்லாஹ். அல்லாஹ் இறக்கி கொடுத்தார். அப்ப எத்தனை மூஜிசா? எத்தனை மூஜிசா? 9. இந்த 9 மூஜிசாவையும் மக்களுக்கு காட்டினா எவ்வளோ மக்கள் நம்புவாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் 35 ஆண்டுகளுக்குள் பலஸ்தீனிலே இந்த 9 மூஜிசாவையும் காட்டினார். முழு பலஸ்தீனுக்கும் தெரியும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வாப்பா இல்லைன்னு. முழு பலஸ்தீனுக்கும் தெரியும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின்னுக்கு யாரோ உதவி இருக்குது. முழு பலஸ்தீனுக்கும் தெரியும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் தொட்டிலில் பேசினார். முழு பலஸ்தீனுக்கு தெரியும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இஞ்சில் மாத்திரமல்ல தௌராத்தும் தெரியும். முழு பலஸ்தீனுக்கும் தெரியும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் கண் குருடானால் தடவினால் சோமாயிரும். முழு பலஸ்தீனுக்கும் தெரிந்தது ஈசா அலைஹிஸ்ஸலாமிடம் நோயாளி போனா அப்படியே தடவுவார் சோமாயிரும். முழு பலஸ்தீனுக்கும் தெரியும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் மௌத்தானா உயிர்ப்பிப்பார். முழு பலஸ்தீனுக்கும் தெரியும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வீட்டில் உள்ளதை சொல்லுவார். ஆக கடைசி கொதரத்தாக தான் இறக்கினார் சாப்பாட்டு தட்டை. எப்படி பிரபல்யம் அடைஞ்சிருப்பார் பலஸ்தீன்ல. பலஸ்தீனுக்கு தெரியும், மிஸ்ருக்கு தெரியும். இப்பதானே பலஸ்தீன் மிஸ்ர் என்று பிரி, முந்தி எல்லாமே ஒரு ஏரியா தானே. அந்த காலத்துல வாழ்ந்த எல்லோருக்கும் தெரியும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி. ஈசாவை பத்தி ஒரு மசீஹ் தான் வரும் பாருங்க. மசீஹ் ஏன் பூமியில சுத்தி தெரிஞ்சார், ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கல. ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்தா பிரயோஜனம் இல்லை. நபிமார்கள் உட்கார்ந்து இருக்கிறது இல்லை, உலமாக்கள் உட்கார்ந்து இருக்கிறது இல்லை. உலகத்தை சுத்தினார் மசீஹ். இதெல்லாம் காட்டியதோட தான் எங்களுக்கு தெரியும் யூதர்கள் யகூதிகள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தோட பொறாமைப்பட்டார்கள். நபிமார்களை கொலை செய்தவர்கள் யகூதிகள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கொலை செய்யறதுக்காக வந்துட்டாங்க. இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு அறையில் ஹவாரியிங்கோட இருக்கிறாங்க.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, என்னுடைய தோற்றத்தை யார் எடுக்க விரும்புறீங்க? ஏன் நான் இப்ப வானத்துக்கு உயர்த்தப்பட போகிறேன். உடனே ஒரு ஹவாரி சொன்னார், நான் ஏற்றுக்கொள்றேன். உடனே அல்லாஹ் என்ன செய்தான், ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தோற்றத்தை அவருக்கு கொடுத்தார். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கொலை செய்வதற்கு வந்த பொழுது அப்படியே அல்லாஹ் அந்த அறைக்குள்ளிருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை மேலே உயர்த்தினான். இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் மேலே போய் கொண்டிருக்கிறாங்க வானத்துக்கு. ஏன்னா ரூஹுல் குதுஸ் இருந்தார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பக்கத்தில். இது அல்லாஹுடைய சுன்னத். இது அல்லாஹ் கேளும் கொலை செய்ய வந்தவனை அழிச்சு விடுறதுக்கு இது அல்லாஹ்வோட ஒரு சுன்னத். இது ஈசா அலைஹிஸ்ஸலாம் மேலே ஏறும் பொழுது வரலாறுகள்ல இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா தாரீஹ்ல பிதாயாவுல கொண்டு வராங்க. உம்மா கண்டுட்டாங்க மகன் போறது எப்படி இருக்கும். மகன் மௌத்தானா பிரச்சனை இல்லை, உடம்ப கொண்டு போய் அடக்கலாம். மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மேலிருந்து கையை காட்டுறாங்க, அப்படியே மேலே போயிட்டாங்க வானத்துக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜ் போன நேரம் நபி அவர்களை வரவேற்றாங்க வானத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாம். ரெண்டாவது மூணாவது வானத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருந்து மர்ஹப் வாங்கன்னு வரவேற்றாங்க. நபி அவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை சந்திச்சாங்க வானத்தில். இன்னும் வானத்தில் இருக்கிறார் ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் இன்ஷா அல்லாஹ் கடைசி காலத்தில் இந்த பூமிக்கு இறங்குவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தகூமு ஸாஅ ஹத்தா யன்ஸில இப்னு மர்யம் ஹகமன் முக்ஸிதா. எப்ப இறங்குவாங்க? மஹ்திக்கும் தஜ்ஜாலுக்கும் இடையில. மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் பூமியில் இருப்பாங்க, தஜ்ஜாலும் வந்ததற்கு பிறகுதான் அல்லாஹ் இறக்குவார். எவ்வளோ பெரிய ஃபித்னாக்கள் நடக்கும் பொழுது அந்த ஃபித்னாவுக்கு ஒரே ஒரு மருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம், வேற யாரும் அல்ல. மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் பூமியில் இருப்பார்கள். பூமியில் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் இருக்கும் பொழுது தஜ்ஜால் வந்து விடுவார். தஜ்ஜாலுக்கும் சொல்வது மசீஹு தஜ்ஜால், ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் சொல்வது மசீஹ் ஈசா. ஏன்? தஜ்ஜால் போற இடமெல்லாம் பின்னால் துரத்துவார் ஈசா அலைஹிஸ்ஸலாம். எப்படி ஏறினார்களோ அதே போன்று தமஸ்கஸிலே இறங்குவார்கள். திமிஷ்கிலே போய் பாருங்கள், மார்க்கெட்டிலே ஒரு மனாரா இருக்கிறது, வெள்ளை மனாரா. அந்த வெள்ளை மனாரா இப்பொழுது உள்ள இடம் கிறிஸ்தவர்கள் வாழும் இடம். அந்த இடத்திலே தான் இறங்குவார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம். ரெண்டு மலக்குடைய தோளில் கையை போட்டு இறங்குவார்கள்.
இறங்கி ஈசா அலைஹிஸ்ஸலாம் பூமியில் வாழுவார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், மரியமுடைய மகன் ஈசா இறங்கும் வரை உலகம் அழியாது. எப்படி இறங்குவார்? ஹகமன் முக்சிதா, நீதமான ஆட்சியை பூமியில் நிலைநாட்டுவதற்கு இறங்குவார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்கியதோடு முஸ்லீம்களுக்கெல்லாம் சந்தோஷம் வரும். ஏன்? முழு உலகமும் விளங்கிக் கொள்ளும் இஸ்லாம் தான் உண்மை என்று. முழு உலகமும் விளங்கிக் கொள்ளும். இந்த பூமியில் வாழக்கூடிய எல்லோருமே ஏற்றுக்கொள்வார்கள் இஸ்லாம் தான் உண்மை. இந்த காலத்திலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் தஜ்ஜாலை துரத்தி கொண்டு செல்லுவார்கள். பாரிய யுத்தம் நடக்கும். முஸ்லீம்களின் தலைவராக ஈசா அலைஹிஸ்ஸலாமும் யகூதிகளின் தலைவராக தஜ்ஜாலும் இருப்பான். கடைசி யுத்தம் நடக்கும் பலஸ்தீனிலே பாபுல் லுத் என்ற வாசல், பாபுல் லுத் என்ற இடத்திலேதான் கடைசி யுத்தம் முடிவுக்கு வரும். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கண்ட தஜ்ஜால் உப்பு கரைவதை போன்று கரைவான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் தஜ்ஜாலுடைய கழுத்தை வெட்டுவார். அதற்கு பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் திருமணம் முடிப்பார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஹஜ் செய்வார்கள். அதற்கு பிறகுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வஃபாத் ஆகுவார். இதுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கை சுருக்கம். கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த கிறிஸ்துமஸுடைய தினங்களில் முக்கியமாக நாங்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி பேச கடமைப்பட்டிருக்கின்றோம். இவ்வளோ சம்பவங்கள், இவ்வளோ ஆச்சரியங்கள் உள்ளடக்கிய ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை உலக மனிதர்கள் எல்லோருமே ஏற்றுக்கொள்கிறார்கள். நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் முஸ்லீம்களுடைய கடமை என்ன தெரியுமா? சரியாக தெளிவாக இவைகளை பேச வேண்டும். பேசும் பொழுது உள்ளத்திலே படலாம். உங்களுக்கு தெரியும், ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தம்பி ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தியோப்பியாவுக்கு அனுப்பினார்கள். நஜாஷி மன்னர் கிறிஸ்தவ மன்னர். நஜாஷி மன்னருக்கு முன்னால் ஹசரத் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு சூரா மரியமை ஓதி காட்டினார்கள். சூரா மரியமை ஓதி காட்டிய பொழுது நஜாஷியுடைய கண்களால் கண்ணீர் ஓடியது. நஜாஷி கிறிஸ்தவ மன்னர், யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஜாஃபர் ஓதியதோடு நஜாஷியுடைய உள்ளத்தில் இது அடிச்சுவடை உண்டாக்குமா? ஓத ஓத நஜாஷியுடைய கண்களால் கண்ணீர் வடிந்தது. இன்று பல நஜாஷிகள் இருக்கிறார்கள், ஆனால் ஜாஃபர்கள் தான் இல்லை. பல நஜாஷிகள் உலகத்திலே வாழ்கிறார்கள், ஆனால் எத்தனை ஜாஃபர் இருக்குது? சூரா மரியமை யார் ஓதி காட்டுறது இன்றைக்கு போய்?
ஓதி காட்டினா தானே விளங்கும் முதலாவது. ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே, ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வாறு நஜாஷியிடம் ஓதி காட்டினார்களோ அது போன்று நாங்களும் ஒரு ஜாஃபராக மாறி, பல நண்பர்கள் இருக்கிறார்கள், பல சகோதரர்கள் இருக்கிறார்கள், தெரியாமல் ஓதி காட்டும் பொழுது அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கலாம், அல்லாஹ் நேர்வழியை கொடுக்கலாம். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த காலங்களில் ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சிறப்புகளை பேசி, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி பேசி மக்களுக்கு தாவத் கொடுத்து நேர்வழியின் பக்கம் அழைப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தாய்ந்தையுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உண்மையான முஸ்லீம்களாக வாழ தௌஃபீக் செய்வாயாக, எங்களுடைய அனைத்து விதமான பிரச்சினைகள் கஷ்டங்களை போக்குவாயாக, ஈமானை யகீனை நசீபாக்குவாயாக, கடைசி முடிவை அழகாக்குவாயாக, ஆஃபியத்தை நசீபாக்குவாயாக. கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பெரிய தௌஃபீக் செய்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.